நான் ஏறத்தாழ 3 வீடியோக்கள் ஆஸ்திரேலியாவில் நடக்கும் பிரச்சனைகள் குறித்து எடுத்துள்ளேன். குறிப்பாக ஆன்டி செமிட்டிக் பிரச்சனைகள். அதன் பிறகு அங்குள்ள மக்கள் ஒன்றிணைந்து இஸ்லாமிய ரேடிகல் தீவிரவாத குழுவை தனிமைப்படுத்தினர். காரணம், அங்குள்ள மருத்துவமனை பிரச்சனை தெரிந்து கொள்ள 2 நர்சுகள் லைவாக வந்து டிக்டாக்ல சொல்கிறார்கள், அங்கு அட்மிட் ஆகும் யூத சமூகத்தினரை வேண்டுமென்றே கொல்கிறார்கள் என்று. இது பெரிய பிரச்சனையாக மாறியது. அதே போல புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புள்ளி உள்ளது. 2025இல், அதாவது இந்த ஆண்டு, ஆஸ்திரேலியாவில் பெடரல் தேர்தல் அல்லது பார்லிமெண்ட் தேர்தல் நடக்கிறது. அதனுடன் தொடர்புடைய ரிப்போர்ட்டுகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கின்றன. இந்த அண்மைய காலத்தில் ஆஸ்திரேலிய பார்லிமெண்டில் பெரிய விவாதம் நடந்தது. அந்த விவாதத்திற்குள் அங்குள்ள பிரதம மந்திரி ஆல்பனீஸும் எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்தனர். அதாவது வரப்போகும் ஆண்டுகளில் ஆஸ்திரேலியாவில் ஏறத்தாழ 2.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் அங்கு படிக்க வருகிறார்கள். இந்த படிக்க வரும் ஏறத்தாழ 1 லட்சத்திற்கு அருகே உள்ள மாணவர்களுக்கு அங்குள்ள சென்ட்ரல் அரசு, அதாவது பெடரல் அரசு, பல யூனிவர்சிட்டிகளுடன் இவர்களுக்கு சப்சிடியும் கொடுக்கிறது. அதனால்தான் ஆஸ்திரேலிய கல்வி இந்தியாவில் இருந்தாலும் உலகளவில் பெரிய டிமாண்டாக மாறியது. காரணம் ஹியூஜ் ஆகும். அமெரிக்காவில் கூட ஹியூஜ் கட்டணம் இல்லை, நல்ல யூனிவர்சிட்டி ஆகும், அங்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்க கஷ்டம் இல்லை. ஆனால் இப்போதைய முடிவு தி கார்டியன் நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட் செய்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் முக்கிய எதிர்க்கட்சி கட்சியின் தலைவர், அதாவது இப்போது ஆளும் லிபரல் கட்சி ஆகும், அங்கு கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பீட்டர் டட்டன் அவர் சொன்னதாவது, அவர் கட்சி அதிகாரத்தில் வந்தால் 80,000 ஸ்டூடெண்ட் விசாக்களை கட் செய்வார்கள் என்று. 80,000 ஸ்டூடெண்ட் விசாக்கள் யாருடையது கட் செய்யப்படுகிறது? இதை பற்றி சரியாக பொதுவாக சொல்லவில்லை என்றாலும் அங்குள்ள வெப்சைட்களிலும் லோக்கல் விலோகர்களும் சொல்கிறார்கள், முஸ்லிம் பெயர்கள் உள்ளவர்கள் அல்லது மாணவர்கள் அங்கு வரக்கூடாது என்று. அதாவது 80,000 பேரின் விசா எடுத்து நீக்குவது முஸ்லிம் சமூகத்தில் உள்ளவர்களின் விசா ஆக இருக்கும். அதற்காகத்தான் ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி. இதைத்தான் நான் பலமுறை இதே போன்ற வீடியோக்களில் சொல்லும்போது அதன் கீழ் ஆஸ்திரேலிய சிட்டி அங்கு போயுள்ள மலையாளிகள் எல்லாம் நாங்கள் இங்கு தங்கியுள்ளோம், நாங்கள் முதலில் அங்குள்ள பாலிடிக்ஸ் என்னவென்று படிக்க வேண்டும், வீணாக முட்டாள்தனமாக பேசக்கூடாது. அங்கு நடக்கும் பிரச்சனைகளை பற்றி நான் ஒரு விதமாக வாசிப்பதுதான். நீங்கள் அதை பற்றி அங்குள்ள பொலிட்டிக்கல் இஷ்யூஸ், அங்குள்ள மக்கள் சொல்வதை பற்றி உங்களுக்கு பெரிய புரிதல் இல்லை. அதனால தான் அதன் கீழ் வந்து நாங்கள் ஆஸ்திரேலியாவில் இவ்வளவு வருடங்களாக தங்கியுள்ளோம், எங்களுக்கு இது எதுவும் தெரியாது என்று சொல்லுகிறார்கள். பின்னர் இப்படி டிசிஷன் எடுக்கிறார்கள். முக்கியமான பொலிட்டிக்கல் கட்சி, அது ஆப்போசிஷன், அவர்கள்தான் அதிகாரத்தில் வரவாய்ப்பு உள்ளவர்கள் என்று சொல்லுகிறார்கள். என்னவாக இருந்தது கடந்த முறை பார்லிமெண்டில் நடந்த விவாதம்?
அதற்குள் ஆல்பனீஸும் இந்த சொல்லப்படும் எதிர்க்கட்சியும் ஆளும் கட்சியும் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு முடிவு எடுத்தனர். அதாவது ஆஸ்திரேலியாவில் வரும் முஸ்லிம்களின் விசா தொடர்பாக, அதாவது அசைலம் ஆனால் அவர்கள் விசிட் விசாவில் இல்லை, வேறு காரணத்திற்காக, எஜுகேஷன் அல்லது வேறு காரணத்திற்காக வருகிறார்கள் என்றால் அவர்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். ஆஸ்திரேலியாவில் இப்போது உள்ள முஸ்லிம் சமூகத்தில் சிட்டிசன்ஷிப் கிடைக்காதவர்களை திரும்ப அனுப்ப வேண்டும். இவை அங்கு பார்லிமெண்டில் நடந்த விவாதம். அரசு அதற்கு பதிலும் கொடுத்தது. எவ்வளவு சரியான கணக்குகள் சொன்னார்கள். எத்தனை பேர் இங்கு உள்ளனர், அசைலம் சீக்கர்ஸ் எத்தனை உள்ளனர், எத்தனை பேரின் ரிஜெக்ஷன் ஆகியுள்ளது, எத்தனை பேர் ஆன்டிசெமிட்டிக் செயல்களில் ஈடுபட்டுள்ளனர், எத்தனை பேர் அங்கு சோசியல் டிஸ்டர்பன்ஸ் நடத்தியுள்ளனர், இவற்றில் முழுவதும் முஸ்லிம்களின் பெயர்கள்தான். அதனால்தான் அங்கு அவ்வளவு டென்ஷனும் பிரச்சனையும் ஏற்பட்டது. அங்குள்ள பெர்மனன்ட் ரெசிடென்ட் விசா கிடைத்த முஸ்லிம் சமூகம் அங்குள்ள எத்தனிக் ஆஸ்திரேலியர்களை தாக்கப் போகிறது. உறுதியாக அமெரிக்காவின் பிரஷர் இருந்தது. காரணம், யூனிவர்சிட்டிகளில் பிரச்சனை ஏற்பட்டது. இதற்குள் இவர்கள் சொன்னது என்ன? இந்த கார்டியன் ரிப்போர்ட்டில் சொன்னார்கள், அங்கு தங்கும் வசதி குறைவு, அதே போல் வேலை கிடைக்க வசதி குறைவு, அதன் பேரில் 80,000 விசா நாங்கள் கட் செய்கிறோம். ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸின் விசா கட் செய்யும் போது நீங்கள் சிந்திக்க வேண்டும், எதற்காக இந்த நடவடிக்கை? இந்த இரண்டும் ஒத்துப்போவதில்லை. அதாவது முஸ்லிம்களை டார்கெட் செய்கிறார்கள், வேறொன்றும் இல்லை இதன் நோக்கம். இனி அது உறுதியாக நியூசிலாந்திலும் நடக்கும். இதை கேட்கும் போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நான் கடந்த சமயத்தில் யூடியூபில் சில முஸ்லிம் சமூகத்தினர் ஆஸ்திரேலியாவின் சிட்டிசன்ஷிப்பையும் விசாவையும் பற்றி இரண்டு குழுவினர் இப்படி பேசுவதை கேட்டேன். அந்த வீடியோ நான் பார்த்துள்ளேன். அதற்குள் மலையாளத்தில் தான் பேசுகிறார்கள். அதன் கீழ் பல கமெண்டுகள் வந்துள்ளன. என் வீடியோவின் கீழும் கூட, முன்பு செய்த ஆஸ்திரேலிய வீடியோவின் கீழும் பல கமெண்டுகள் வந்துள்ளன. பேசிக்கலாக நான் இதை ஸ்டடி செய்துதான் சொல்றேன். பல விஷயங்கள் அட்வான்ஸ்டாக சொல்கிறேன். நான் முன்பு சொன்னேன் ஸ்டூடெண்ட் விசா கட் செய்யப்படும் என்று. அது நீங்கள் வந்து நம்பவில்லையா? பார்லிமெண்ட் டிபேட் இருந்தால் அரசு ஒப்புக்கொண்டது, நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதாவது புரிந்து கொள்ளுங்கள், எந்த ஒரு நாட்டிற்கும் அந்த நாட்டின் கல்ச்சருடன் ஒத்துப்போகாதவர்கள் அங்கு சிட்டிசனாக வந்தாலும், இமிகிரண்ட் ஆகவும், அசைலம் சீக்கர்ஸாகவும், ஸ்டூடெண்ட் ஆக வந்தாலும் ஒரு பரிமிதிக்கு மேல் அந்த நாடு அவர்களை டாலரேட் செய்யாது. எந்த நாடும். அதுல இருந்து மிகவும் தெளிவான உதாரணம் நாம் ஜெர்மனியில் பார்க்கிறோம். அவர்கள் டீபோர்ட் செய்ததை அறிவித்த பிறகுதான் எல்லோரையும், யூரோப்பியன் யூனியனில் உள்ள நாடுகள் கூட அவர்களை டீபோர்ட் செய்தன. இப்படித்தான் நடக்கும். அதற்குள் உறுதியாக அமெரிக்காவின் பிரஷர் உள்ளது. காரணம் ஆன்டிசெமிட்டிசம். அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் இருந்து ட்ரம்ப் பலரை வெளியேற்றினார். இப்போது தெரிந்து கொள்வது, ஆஸ்திரேலியாவில் பல யூனிவர்சிட்டிகளில் ஆன்டிசெமிட்டிக் ராலிகளில் பங்கேற்ற பலரை வெளியேற்றியுள்ளனர், ஆசிரியர்கள் உட்பட. காரணம், இவை எதுவும் அவர்கள் வெளியே சொல்லவில்லை. ஆனால் ஆக்ஷன் பல பக்கங்களில் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. பின்னர் அங்கு ஒரு இன்டர்னல் சர்வே நடக்கிறது.
எத்தனை பேர் எங்கெல்லாம் தங்கியுள்ளனர், அந்த தங்கியவர்களின் நண்பர்களின் குழந்தைகள் எத்தனை பேர் அதிகாரப்பூர்வமாக இல்லாமல் தங்கியுள்ளனர். இந்த சர்வே அங்கு இன்டர்னலியாக நடக்கிறது. இது அங்குள்ள சில வெப்சைட்கள் ரிப்போர்ட் செய்கின்றன. காரணம், அங்கு ஃப்ரீ மீடியா சில விஷயங்களை அரசின் சில போலிசிகளின் பாகமாக அவர்கள் ரிப்போர்ட் செய்யவில்லை. ஆனால் இந்த விஷயத்தில் ஆஸ்திரேலியா ஒற்றை கட்டாக உள்ளது. அங்குள்ளதும் வரப்போகிறதுமான முஸ்லிம் சமூகத்தின் விஷயத்தில் இந்தியாவிலிருந்து ஏராளமான மாணவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு விசா அப்ளை செய்து படிக்கச் செல்கிறார்கள். அதில் 80% விசாக்கள் கட் செய்யப்படும் பொழுது குறைந்தது 2000-3000 முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படுவார்கள். நான் தோராயமாக கணக்கிட்டுள்ளேன். அவர்களின் நிலைமையை ஒரு நிமிடம் சிந்தியுங்கள். படிப்பதற்கு ஒரு நல்ல நாடாக இருந்தது, அது இப்போது தடை செய்யப்படுகிறது. அதேபோல் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் முஸ்லிம் சமூகத்தினரின் உறவினர்களுக்கு விசிட் விசா வழங்குவதும் கடினமாகிறது. கடுமையான பின்னணி சோதனைகள் நடைபெறுகின்றன. உறவினர்களை சந்திக்க விசா வழங்கும் போது கூட அவர்களின் பின்னணியை கடுமையாக சோதிக்கிறார்கள். மற்றொரு முக்கியமான விஷயம், நீங்கள் சோசியல் மீடியாவில் ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவோ அல்லது ஆன்டி செமிட்டிக் கருத்துக்களை வெளியிடுவதையோ அரசாங்கம் கண்டிப்பாக கண்காணிக்கிறது. தி கார்டியன் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளபடி இவ்வாறு செய்பவர்களின் பட்டியலை தயாரித்து வைத்துள்ளனர். எப்போது அவர்களை டீபோர்ட் செய்வார்கள் என்று சொல்ல முடியாது. இதை புரிந்து கொள்ளுங்கள். ஆஸ்திரேலியா என்பது உண்மையில் மலையாளிகள் செல்லும் இடம், உண்மையில் இந்தியர்கள் செல்லும் இடம், உண்மையில் முஸ்லிம்கள் செல்லும் இடம். அங்கே இந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் முஸ்லிம் பெயர் கொண்டவர்கள் உலகில் எங்கு போய் படிப்பது? இதைத்தான் நான் பல முஸ்லிம் சமூகத்தினரிடம் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நீங்கள் காணும் மத அடிப்படையிலான உலகம் உண்மையான உலகம் அல்ல. அவர்களுக்கு ஒரு வரம்பு உள்ளது. அந்த வரம்பு மீறப்பட்டால் அவர்கள் உங்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆஸ்திரேலியா 80,000 மாணவர்களை வெளியேற்றும் போது முஸ்லிம் மாணவர்களுக்கு அருகில் உள்ள தேர்வு எங்கு உள்ளது என்று சிந்தியுங்கள். அந்த தேர்வு வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டன. இதைத்தான் நான் முன்பே சொன்னேன். சிலர் கமெண்ட்டுகளில் சொல்கிறார்கள், நான் முஸ்லிம் உலகை குறைத்து பேசுகிறேன் என்று. நீங்கள் ஒரு சர்வதேச செய்தித்தாளை எடுத்து பாருங்கள். அதில் 40 முதல் 60% முஸ்லிம் உலகின் எதிர்மறை செய்திகளையும் தீவிரவாதத்தையும் பற்றியே பேசுகிறார்கள். எங்கே மோதல் இருக்கிறதோ அங்கே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். எங்கே தீவிரவாதம் இருக்கிறதோ அங்கே முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இதைத்தான் அந்த செய்தித்தாள்கள் எல்லாம் பேசுகின்றன. போர் பார்த்தால் அதுவும் அதேதானே நடக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர் இடம் பெறுகிறது. ஆனால் குளோபல் டெரரிசம், இஸ்லாமிய உலக மோதல்கள், ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஈரான் போன்றவை ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகளில் குத்துவது, கொலை செய்வது, சொர்க்கத்திற்கு செல்வது போன்றவை யாரால் நடக்கின்றன? முஸ்லிம் உலகம்தானே.
அதனால தான் இந்த செய்திகள் தினமும் வெளிவராமல் இருக்க முடியாது. ஆஸ்திரேலியா எடுத்த முடிவை நான் மீண்டும் சொல்கிறேன், நியூசிலாந்தும் அதையே பின்பற்றும். இதுதான் உலகம் முழுவதும் உங்களை வெறுப்பதற்கான காரணம். உங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஜெர்மனி பிரச்சனையை நான் சொன்னேன், ஆஸ்திரேலியா பிரச்சனையை மீண்டும் சொல்கிறேன். நீங்கள் தி கார்டியனின் அந்த அறிக்கையை படிக்க வேண்டும். மிகப்பெரிய அறிக்கை அது. அதை படித்து முடித்தவுடனே முஸ்லிம் உலகத்தை உலகம் எப்படி பார்க்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பயத்துடன் தான் பார்க்கிறார்கள். ஏனென்றால் அங்கு வந்து சேர்ந்த ரெஃப்யூஜிகள் மற்றும் மாணவர்கள் அந்த நாட்டை மதத்தின் பெயரில் அழிக்க முயற்சிக்கிறார்கள். இதுதான் ஆப்கானிஸ்தானின் விஷயம், மருத்துவமனை நர்சுகளின் விஷயம். ஒவ்வொரு தலைப்பையும் எடுத்து பாருங்கள். ஆஸ்திரேலியாவில் இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது அதை மிகவும் பாதிக்கப்படுவது இந்தியாவின் முஸ்லிம் மாணவர்கள்தான்.